இந்தியாவின் பொருளாதாரத்தை மட்டுமல்லாமல் பல கோடி குடும்பங்களை வறுமையின் பிடியிலிருந்து மீட்டெடுத்த பொருளாதார மீட்பர் முன்னாள் இந்திய நாட்டினுடைய பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் 1990களில் பொருளாதாரம் திக்கற்ற நிலையில் கிடந்தபோது தாராளமயமாக்கல் கொள்கையை துணிச்சலாக அமல்படுத்தி இந்தியாவை எட்டுக்கால் பாய்ச்சலில் பயணிக்க வைத்தவர். திமுக அங்கம் வகித்த 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு வழங்கினார். 10 ஆண்டுகால மன்மோகன் சிங் அமைச்சரவையில் திமுக உள்ளிட்ட 21 தமிழர்கள் ஒன்றிய அமைச்சர்களாக இடம்பெற்றனர். 8 கேபினெட் அமைச்சர்கள், 13 இணை அமைச்சர்கள் என மிக அதிக அளவில் தமிழர்கள் கோலோச்சினார்கள். இன்றைக்கு modi அமைச்சரவையில் தமிழர்கள் நிலை என்ன என எண்ணி பார்த்தால் இந்த மகத்தான சாதனையை உணர முடியும். நிதி, நெடுஞ்சாலை, தகவல் தொடர்பு, தொழில்நுட்பம், சுகாதாரம் என பல முக்கிய துறைகளை பெற்று தமிழ்நாட்டிற்கு எண்ணற்ற திட்டங்களை மன்மோகன் சிங் ஆட்சியின் போது கொண்டு வந்தோம். தமிழ் செம்மொழியாக பிரகடனம், சென்னையில் செம்மொழி தமிழாய்வு நிறுவனம், மிகப்பெரிய போக்குவரத்து மேம்பாலங்கள், சேலத்தில் புதிய ரயில்வே மண்டலம், தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம், சேலம் அரசினர் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவக் கல்லூரியாக மேம்பாடு, திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம், கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம், இந்தியாவிலேயே முதல் முறையாக வளர்ந்த நாடுகளுக்கு இணையான 3G தகவல் தொழில்நுட்ப திட்டம், 50 காசு செலவில் இந்தியா முழுவதும் தொலைபேசியில் பேசும் வசதி, 32% இருந்த தொலைபேசி அடர்த்தி 80% உயர்வு, 3276 கிலோமீட்டர் சாலைகள் 4 வழி சாலைகளாக மேம்பாடு, ஒரகடத்தில் மத்திய அரசின் தேசிய மோட்டார் வாகன சோதனை ஆராய்ச்சி மையம், 1553 கோடி ரூபாய் செலவில் சேலம் உருட்டாலை சர்வதேச தர அளவுக்கு உயர்த்தப்பட்டு புதிய குளிர் உருட்டாலை உருவாக்கும், சென்னை துறைமுகம் மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டம், நெம்மேலியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், 6000 கிலோமீட்டருக்கு அதிகமான தேசிய நெடுஞ்சாலை, இப்படி எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு வர காரணமாயிருந்தார் திரு மன்மோகன் சிங் அவர்கள். ஏழை நடுத்தர இளைஞரின் உயர்கல்வி கனவை நனவாக்கிய உயர்கல்விக்கான கல்வி கட்டணத்தை அரசே ஏற்கும் திட்டம், வேலையின்மையால் கிராமப்புறத்தினர் பட்டினி கிடக்க கூடாது என்ற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், கட்டாய கல்வி உரிமை சட்டம் என அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம்.
முன்னாள் இந்திய நாட்டின் பிரதமர், பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவு என்பது congress கட்சிக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கும் ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியையும் ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. முன்னாள் இந்திய நாட்டினுடைய பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த நன்மைகளை பட்டியலிட்டு முன்னாள் ஒன்றிய அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், nilgiris நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ஆ ராசா அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அவரது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்ற செய்தி, இந்தியாவின் பொருளாதாரத்தை மட்டுமல்லாமல் பல கோடி குடும்பங்களை வறுமையின் பிடியிலிருந்து மீட்டெடுத்த பொருளாதார மீட்பர் முன்னாள் இந்திய நாட்டினுடைய பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் 1990களில் பொருளாதாரம் திக்கற்ற நிலையில் கிடந்தபோது தாராளமயமாக்கல் கொள்கையை துணிச்சலாக அமல்படுத்தி இந்தியாவை எட்டுக்கால் பாய்ச்சலில் பயணிக்க வைத்தவர். முத்தமிழ் அறிஞர் தமிழினத் தலைவர் டாக்டர் kalaignar அவர்கள் கட்டி எழுப்பிய கூட்டணியால் 2004ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 40 இடங்களில் வென்றது. டெல்லிக்கு சென்று மன்மோகன் சிங் அவர்களுடைய தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைய kalaignar அவர்கள் பெரும் துணையாக நின்றார். அடுத்து வந்த 2009 மக்களவைத் தேர்தலிலும் வெல்ல இன்றைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் பெரும் பங்காற்றினார். அந்த இரண்டு தேர்தல்களிலும் வென்று திமுக கூட்டணி ஒன்றியத்தில் அங்கம் வகித்ததற்கு கலைஞரும் தளபதியும் கருவிகளாக இருந்தார்கள். திமுக அங்கம் வகித்த 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு வழங்கினார். 10 ஆண்டுகால மன்மோகன் சிங் அமைச்சரவையில் திமுக உள்ளிட்ட 21 தமிழர்கள் ஒன்றிய அமைச்சர்களாக இடம்பெற்றனர். 8 கேபினெட் அமைச்சர்கள், 13 இணை அமைச்சர்கள் என மிக அதிக அளவில் தமிழர்கள் கோலோச்சினார்கள். இன்றைக்கு modi அமைச்சரவையில் தமிழர்கள் நிலை என்ன என எண்ணி பார்த்தால் இந்த மகத்தான சாதனையை உணர முடியும். நிதி, நெடுஞ்சாலை, தகவல் தொடர்பு, தொழில்நுட்பம், சுகாதாரம் என பல முக்கிய துறைகளை பெற்று தமிழ்நாட்டிற்கு எண்ணற்ற திட்டங்களை மன்மோகன் சிங் ஆட்சியின் போது கொண்டு வந்தோம். தமிழ் செம்மொழியாக பிரகடனம், சென்னையில் செம்மொழி தமிழாய்வு நிறுவனம், மிகப்பெரிய போக்குவரத்து மேம்பாலங்கள், சேலத்தில் புதிய ரயில்வே மண்டலம், தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம், சேலம் அரசினர் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவக் கல்லூரியாக மேம்பாடு, திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம், கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம், இந்தியாவிலேயே முதல் முறையாக வளர்ந்த நாடுகளுக்கு இணையான 3G தகவல் தொழில்நுட்ப திட்டம், 50 காசு செலவில் இந்தியா முழுவதும் தொலைபேசியில் பேசும் வசதி, 32% இருந்த தொலைபேசி அடர்த்தி 80% உயர்வு, 3276 கிலோமீட்டர் சாலைகள் 4 வழி சாலைகளாக மேம்பாடு, ஒரகடத்தில் மத்திய அரசின் தேசிய மோட்டார் வாகன சோதனை ஆராய்ச்சி மையம், 1553 கோடி ரூபாய் செலவில் சேலம் உருட்டாலை சர்வதேச தர அளவுக்கு உயர்த்தப்பட்டு புதிய குளிர் உருட்டாலை உருவாக்கம், சென்னை துறைமுகம் மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டம், நெம்மேலியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், 6000 கிலோமீட்டருக்கு அதிகமான தேசிய நெடுஞ்சாலை, இப்படி எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு வர காரணமாயிருந்தார் திரு மன்மோகன் சிங் அவர்கள். ஏழை நடுத்தர இளைஞரின் உயர்கல்வி கனவை நனவாக்கிய உயர்கல்விக்கான கல்வி கட்டணத்தை அரசே ஏற்கும் திட்டம், வேலையின்மையால் கிராமப்புறத்தினர் பட்டினி கிடக்க கூடாது என்ற நோக்கத்தோடு கொண்டுவரப்பட்ட 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், கட்டாய கல்வி உரிமை சட்டம் என அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 40க்கு 40 வென்ற திமுக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற கேன்டீனில் வடையும் பஜ்ஜியும் தானே சாப்பிடுவார்கள் என வாய்க்கு வந்ததை உளறி கொட்டும் ஏளன பேசும் பேச்சும் அரசியல் சூனியங்களுக்கும் கடந்த குளிர்கால கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் என்னவெல்லாம் செய்தார்கள் என்ற ஒரு பட்டியலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். அரசியல் அறவேக்காடுகளுக்கு கடந்த மாதம் நடந்தது தெரியாது, கடந்த கால சாதனைகளும் புரியாது. மாநிலங்களை மதிக்கும் ஒன்றிய அரசு அமைந்தால் அதன் ஆட்சி அதிகாரத்தில் தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்றால் என்னவெல்லாம் நற்காரியங்கள் நடக்கும் என்பதற்கான சான்றுகள் மன்மோகன் சிங் ஆட்சியின் மூலம் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள். பிரதமர் அடிக்கல் நாட்டிய ஒரு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையையே 6 ஆண்டுகளாக கட்டி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு modi ஆட்சி என்ன செய்தது என்பதை ஒற்றை செங்கல் சாட்சியாக நிற்கிறது. தமிழகத்தின் ஒன்றிய அமைச்சராக ஒற்றை ஆளாக முருகன் சாதித்தது என்ன என்பதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இன்று நான் என்னவாக இருக்கிறேன் என்பது எனது கல்வியால் தீர்மானிக்கப்பட்டது என்றார் மன்மோகன் சிங் அவர்கள். கல்விதான் ஒட்டுமொத்த சமூகத்தையும் முன்னேற்றும் ஆயுதம் என அதன்படியே தன் வாழ்வை அமைத்து அதன் வழியே நல்லாட்சி நல்கி இன்று நம்மை விட்டு பிரிந்துள்ளார் திரு மன்மோகன் சிங் அவர்கள். மன்னனும் மாசற கற்றேனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான் என்ற ஔவையின் வாக்கில் மாசற கற்றவனே மன்னாய் ஔவையின் வாக்கில் மாசற கற்றவனே மன்னனாய் இருத்தல் எப்படி இருக்குமோ அப்படி மாநில உரிமைகளையும் மக்களையும் மதித்து ஆட்சி புரிந்தவர் மன்மோகன் சிங் அவர்கள். அவரிடம் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். வரலாறு என்றும் அவரை நினைவில் வைத்திருக்கும்.